ரப்பர் மரம் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இது வந்து கன்னியாகுமரி கேரளாவில் ரொம்பவே ஸ்பெஷலான மரம்னு சொன்னீங்கன்னா ரப்பர் தான். அது எல்லாருக்குமே தெரியும். இந்த ரப்பர்லேருந்து பால் எப்படி எடுத்து இது பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி விடுவாங்க. கட் பண்ணி விட்டுட்டு பால் வந்து இந்த மாதிரி வடியும். இதை வந்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுவாங்க. இது வந்து மார்னிங்கே, ஏர்லி மார்னிங்கே வந்து கட் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து ஒரு ட்ரேயில் அந்த பாலை கலெக்ட் பண்ணி ப்ராசஸ் பண்ணி இந்த மாதிரி கொஞ்சம் கட்டியாக்கிட்டு இதை எடுத்து ஷீட் அடிப்பாங்க. இந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு ட்ரேலையும் இருக்கிறத வந்து கலெக்ட் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு கெமிக்கல் ப்ராசஸ்னால இந்த மாதிரி ஆகும். இந்த மாதிரி ஒன் பை ஒன் எல்லாத்தையுமே கலெக்ட் பண்ணி எடுக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்படி எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போய் இனி வந்து ரப்பர் ஷீட் அடிக்கிறதுக்குன்னு ஒரு மெஷின் இருக்கும். அங்கே கொண்டு போய் ஷீட் அடிப்பாங்க. இந்த ஷீட் அடித்ததில் மிச்சம் வந்து எக்ஸ்ட்ரா இது வந்து வேஸ்டேஜ், ஒட்டுக்கரைன்னு சொல்லுவாங்க. இதை வந்து இந்த மாதிரி காய வச்சு எடுப்பாங்க. காயும் போது இந்த மாதிரி பிளாக் கலரில் இருக்கும். அடுத்தது நம்ம ஷீட் வந்து இந்த மாதிரி அடித்து எடுப்பாங்க. பார்த்தீங்களா? ஷீட் வந்து இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஸ்மெல் வந்து இருக்கும். எல்லாருக்குமே இந்த ஸ்மெல் வந்து பிடிக்காது, யாருக்குமே பிடிக்காது சொல்லப்போனால். இப்போ இந்த மாதிரி ஷீட் வந்து ரெடி பண்ணி எடுப்பாங்க. 80% கன்னியாகுமரியில் வந்து மக்கள் வந்து இந்த ஒர்க் வந்து காலமாக கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா மேக்ஸிமம் ஹவுஸில் இந்த ரப்பர் ட்ரீ வந்து நிற்கும். ஓகே, இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், வீடியோ சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.